அனைவரும் சமம், அனைவருக்கும் சம உரிமை உள்ளது என்பது சட்டத்தில் உள்ளது. ஆனால் அது நமக்கு கிடைக்க செய்தது தந்தை பெரியார்தான் என முன்னாள் அமைச்சரும் தாட்கோ சேர்மனுமான மதிவாணன் தெரிவித்துள்ளார்.
U P S C, I A S, I P S, I F S போன்ற இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று பதவிகளுக்கு செல்வதற்காக உயர்ந்த அகாடமிகள் அவைகளிலே ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவிக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வரை நம்முடைய தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கும் பிற மலைவாழ் மாணவர்களுக்கும் உதவியாக செய்து இந்த ஆண்டு மாத்திரம் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட யூபிஎஸ்சி மாணவர்கள் இன்றைக்கு தேர்வெழுதி பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதிதிராவிட சமுதாயத்தில் சேர்ந்த பெண்களுக்கு அவருடைய பெயரிலே நிலம் வாங்குவதற்கான ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. ஐம்பது சதவீதம் பத்து லட்சம் ரூபாய்க்கு நிலம் வாங்கினால் ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கிறது. விதவைகள், முடியாதவர்கள், இதை போன்றவர்களுக்கு கறவை மாட்டு கடன்கள் கொடுப்பது, ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தால் ஐம்பதனாயிரம் ரூபாய் மானியம். ஆக பல்வேறு நிலைகளை கட்டிடங்கள் கட்டி கொடுப்பது, கல்வியில் அவர்கள் முன்னேறுவதற்கு உதவி செய்வது, கடன் வழங்கி அவருடைய வாழ்க்கை பொருளாதாரத்தில் முன்னேற்றம் செய்வது, இது போன்ற திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இது போன்ற திட்டங்களால் கட்டிடங்கள் கட்டி கொடுக்க திட்டங்களுக்கு இந்த ஆண்டு மாத்திரம் இப்போதைக்கு எண்ணூற்றி நாற்பத்தைந்து பணிகள் ஏறத்தாழ நானூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கு மேல் இன்றைக்கு டெண்டர் விடப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தளவு அஞ்சு கோடி எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தற்பொழுது பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த கட்டிடமானது இந்த ஊரிலே அமிர்தராயன்பேட்டையா அமிர்தராயன் கோட்டையில் மாத்திரம் எழுபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு அறிவுசார் மையம்.
அமிர்தராயன் கோட்டை, அமிர்தராயன் கோட்டை அறிவுசார் மையம்.
இது நம்முடைய இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் நல்ல பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு எல்லா விதமான நல்ல காரியங்களுக்காகவும் இதை பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வேண்டுகோளுக்குங்க எப்படியாவது இந்த மக்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டிருந்தார். அந்த அடிப்படையிலே இதை செய்து கொண்டிருக்கிறோம். நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், தந்தை பெரியார் அவர்கள் இல்லாவிட்டால் சட்டங்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் உரிமைகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் ஃபீல்டு ஒர்க் பார்த்தது தந்தை பெரியார் தான், வேறு எந்த ஸ்டேட்லையும் கிடையாது.
அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லாருக்கும் உரிமைகள் இருக்குது, எல்லாரும் சமன்னு இருக்குது, all are equal before eye of லான்னு இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. எல்லாம் இருந்தும் எல்லா ஸ்டேட்லேயும் அதை பயன்படுத்த முடியுதா? தந்தை பெரியார் என்ற ஒரு அறிவுஜீவி, ஒரு பகுத்தறிவாளர், ஒரு சிந்தனையாளர், இந்த மக்களுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்கணுங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணதுனால தான் வர்ணாசிரமத்தின் அடிப்படையிலும் மனு தர்மத்தின் அடிப்படையிலும் சாதிய பிரிவுகள் இருந்ததை மாற்றி, அக்ரஹாரத்தில் ஒரு காலத்தில் வந்து உள்ளே போக முடியாது, பொது இடத்துல எல்லாரும் தண்ணி குடிக்க முடியாது. இந்த உரிமையில் போராடக்கூடிய அந்த உரிமை பெற்று தந்தவர் தந்தை பெரியார், சாதித்து காட்டியவர். அவர் இருக்கிற காலத்தில் தான் எல்லா உரிமையும் எல்லாருக்கும் கிடைச்சிச்சு. ஆக வந்து விமர்சனம் செய்கிறதுங்கிறது வந்து நாங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து வேணுக்குன்னு ஏதோ விமர்சனம் செய்யணுங்கிறதுக்காக செஞ்சு ஒரு பெரிய மனிதரை சிறுமைப்படுத்தி பேசக்கூடாது. அவர் இன்னைக்கு பேண்ட்டு சட்டை போட்டு, நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ பேண்ட்டு சட்டை போட்டு கம்பீரமாக பேசுகிறாருனாக்கா அது உரிமை நம்ம தான் கொடுத்தோம். சூத்திரன் உள்ளார வரக்கூடாதுன்னு சொன்னால் அவர் ஒரு சூத்திரன், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு அந்த பேசக்கூடிய உரிமையை கொடுத்தது கூட தந்தை பெரியாருடைய பிரச்சாரம்தான். அது அவர் உணரணும். அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பெரியார் போட்ட தீர்மானத்தில் தான் இன்றைக்கி பெண்கள்லாம் அதிகாரியாக இருக்காங்க. எல்லோரும் இவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்காருனாக்கா சட்டம் இடம் இருக்குது, சட்டத்தை பயன்படுத்த விடணும்ல. நீங்கள் பீகாரில் போய் பாருங்கள், மற்ற ஸ்டேட்டில் போய் பாருங்கள், யாராச்சும் எங்கேயாச்சும் விடுறானா? ஓட்டு போடுறதுடைய மற்றபடி எதுவுமே தெரியாது. எல்லா உரிமைகளும் இங்கே கிடைச்சிருக்கிறது காரணம், அதாவது ஒரு இது உங்கள் பொருள் தான், உங்கள்கிட்ட கிடைக்கணுமே, நீங்கள் எடுக்கிறதுக்கு கிட்டக்க வர்றதுக்கு சக்தி வேணும்ல உங்களுக்கு. அது பெரியார் தான் கொடுத்தார்.